சுடுகாடு போவாண்டி சுட்ட வேணாம் பாண்டி மையானோ சென்றல்ல பணத்தோட இருப்பான். அந்த நல்ல பிள்ளையார் உந்தனுக்கே வேணாம். உத்தமிய பார்வதியாவார் ஏ பார்வே உடையவர் சொல்லுவார சொல்
பார்வதியா பார்வதியா
ஏ பார்வதியா
உடையவர் சொல்லுவாரா சொல்லுவாரா.
ஆண்டவனே பகவானே, எனக்கு நான் கேட்ட குழந்தை தான் வேணும்.
ஆ பகவானே, சரி. ஆமா, அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் கேட்டதான் எனக்கு வேணும்.
இனி ஒண்ணு அம்மானு பார்க்க மாட்டான், என்ன அப்பான்னு பார்க்க மாட்டான்.
பரவாயில்ல, அது எனக்கு தேவையில்ல.
தேவை இல்லையா?
அப்படி இப்படிலாம் வாங்கி சோட்டோல அடிச்சிருவேன்.
அவன் மையானம் போவான்,
சரி, போனா போயிட்டு வரட்டும்,
மாண்ட பிணத்தெல்லாம்
மாண்ட பணத்தெல்லாம் திம்பான்.
பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிட்டுக்கிடட்டும்.
எத்தா எப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
சரி, சுடுகாடு போவான், பிணத்தோட பிணமா ஆடுவான்.
சரி, ஆமாம்மா,
அந்த பிள்ளை உனக்கு வேண்டாம் பார்வதி.
எனக்கு அதான் வேணும்.
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு குழந்தை வேணும்.
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு குழந்தை வர வேணும்னு கேட்கிற.
ஆமாம்மா,
என்ன செய்ய முடியும்? உன்னை மாத்த முடியுமா?
பார்வதி யாருக்குமே பிடிவாதக்காரி.
எனக்கு வேணும் வேணும்.
சரி, அவன் முடிச்சவா சொல்லு, அதை மாத்த முடியாது.
ஆமா,
உனக்கு எப்படி மாத்த முடியாதோ அதே மாதிரிதான் எனக்கும். எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், அதை மாத்த முடியாது.
இருக்கும். அது முடியாது.